வணக்கம் முருகன். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உட்கட்சி சண்டை மிகப்பெரிய அளவில் வெடிச்சிருக்கு. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார தந்தைக்கும் மகனுக்கும், அதாவது ramadas அவர்களுக்கும் anbumani ramadas அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் கட்சியை யார் கைப்பற்றது அப்படிங்கிற முயற்சி தான் அதற்கு காரணம். இந்த வழக்கு அதனுடைய உச்சகட்டமாக நீதிமன்றத்தில் யார் தலைவர் அப்படிங்கிறதுல ஒரு போட்டியின் காரணமாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்னிலை வந்த பொழுது இரண்டு தலைவர்களும் ஆஜராகணும் அப்படிங்கிறது கிடையாது, வந்து சந்திக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாரு. இரண்டு பேருமே சமாதானம் செய்து வைக்க அந்த கட்சி உடையக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் சார் அவர்கள் இரண்டு பேரையும் வர சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு இந்த வழக்கு வந்த பொழுது ramadas சார்பாக அவருடைய வழக்கறிஞர் ஆஜராகி வயது முதிர்வு காரணமாக உடல்நலம் சரியில்லாதன் காரணமாக தன்னால் வர முடியலன்னு சொல்லிட்டு தகவல் சொல்லிக்கிறாரு. அவர் சார்பாக வழக்கறிஞர் ஆஜராகி இந்த தீர்ப்பை, இந்த விஷயத்தை எடுத்துரைத்திருக்கின்றார். நீதிபதி ஆனந்த வெங்கடேசர்கள் மிக நல்லவராக இருக்கிறார், அப்பாவியாக இருக்கிறார் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, தந்தை மகன் ரெண்டு பேருக்கும் இருக்கிற சண்டை என்பது பாட்டாளி மக்கள் கட்சியை யார் கைப்பற்றி வன்னியர் சமுதாயத்திற்கு, வன்னிய வகுப்பு மக்களுக்கு நல்லது செய்யணும், அந்த கட்சியை வழிநடத்தணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஒவ்வொரு தேர்தலுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 500 கோடி ரூபாய் தேர்தல் செலவுக்காக கொடுக்கப்படுகிறது. அந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கிறதோ அந்த கட்சி 500 கோடி ரூபாய் தரப்போறாங்க. அப்படி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 500 கோடி ரூபாய் கிடைக்க போகிறது. அந்த 500 கோடி ரூபாய் பணம் யாருடைய தலைமையில் இருக்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற சண்டையினுடைய தொடர்ச்சி தான் இப்பொழுது தந்தைக்கும் மகனுக்கும் ஏற்பட்டிருக்கிற சண்டையை தவிர கட்சியை யார் வழி நடத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. பாட்டாளி மக்கள், அதாவது வன்னியர் சமுதாயத்தை யார் காப்பாற்றணும் அப்படிங்கிற சண்டை கிடையாது. அதனால தான் பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த சில வருடமாகவே தங்களுடைய வாக்கு எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருப்பதற்கு காரணம், குடும்பம் ஏராளமான பணமும் சம்பாதிச்சு செல்வ செழிப்போடு இருக்கிறது. ஆனால் அந்த சமுதாயத்து மக்கள் எல்லாமே ஓட்டு போட்ட அன்னைக்கு எப்படியே இருந்தாங்களோ அதே நிலைமையில் தான் இருக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறது. அடுத்ததாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ரொம்ப நல்லவராக இருக்கிறாரு. பணத்து மேலேயோ பதவி மேலேயோ எந்த விதமான ஆசை இல்லாததன் காரணமாக தான் இந்த சண்டையில உள்ளார பூந்து இந்த கட்சிக்கு நல்லது செய்யலாம், ரொம்ப நாளா மக்களுக்காக பாடுபட்டுகின்ற கட்சி உடைந்து போக வேண்டாம் அப்படின்னு நல்ல எண்ணத்துல நினைக்கிறாரு. அவருடைய நல்ல எண்ணம் வரவேற்கத்தக்கது. ஆனால் அவருடைய முயற்சி வெற்றி பெறப் போவதில்லை அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் தமிழக மக்களுக்கு இருக்க போவதில்லை. சரி, இந்த சண்டை எப்ப ஆரம்பிச்சது? கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக பாட்டாளி பக்க கட்சியினுடைய மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டு மேடையிலேயே ramadas அவர்கள் அவருடைய பேரன் முகுந்தன் அவர்களை இளைஞரணி தலைவராக அறிவித்தார். அப்படி இளைஞரணி தலைவராக அறிவிக்கப்பட்டால் கட்சியில் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிருவார். ஒட்டுமொத்தமாக pattali makal katchy அப்படிங்கிறது ramadas அவர்களுடைய மகன் குடும்பம், anbumani ramadas, அவருடைய மனைவி சௌமியா ramadas மற்றும் 2 பெண் குழந்தைகள் தான் அந்த கட்சியை ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் மகள் வழி பேரனும் கட்சிக்குள்ளார வந்தால் பிரச்சனை பெருசாகும், அவங்களும் வளருவாங்க. அப்ப பணம் பிரிக்கிறப்ப யாருக்கு அந்த பணம் போய் சேரணும் அப்படிங்கிறத மிகப்பெரிய சண்டை எதிர்காலத்தில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் முளையிலேயே இதை கிள்ளியற நினைக்கின்றார் anbumani ramadas அவர்கள். அதனாலதான் அந்த மேடையில அவருடைய தந்தை இளைஞரணி தலைவராக முகுந்தன் அறிவித்த உடனே மைக்கை எடுத்து எந்த விதமான அனுபவமே இல்லாம நேத்து வந்தவனை இளைஞரணி தலைவனாக ஆக்கினா அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு பேசியிருந்தாரு. அடுத்ததாக அதே மேடையில தன்னுடைய மொபைல் போனை கொடுத்து தன்னுடைய என்னுடன் வர நினைக்கிறவங்களாம் என்னுடைய மொபைல் போனில் தொடர்பு கொண்டு நீங்க பனையூர்ல இருக்க என்னுடைய வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்திருந்தாரு. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த சண்டையினுடைய தொடர்ச்சியாக தான் ramadas அவர்களுடைய போன் ஒட்டு கேட்கப்பட்டது. அடுத்ததாக ஏதோ ஒரு பொருளை தூக்கி தலையில தூக்கி எறிந்ததாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். அதை அடுத்து தன்னுடைய மனைவி, அதாவது anbumani ramadas அவருடைய அம்மா, அவருடைய 60வது திருமண விழாவில் கூட தன்னுடைய மகன் கலந்து கொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டியிருந்தார். அந்த அளவுக்கு பதவி மேல் ஆசையில தன்னுடைய மகன் இருக்கிறான்னு சொல்லியிருந்தாரு. அதன் தொடர்ச்சியாக போட்டி கட்சி கூட்டம் நடத்தப்பட்டது, ஊர்வலம் நடத்தப்பட்டது. anbumani ramadas தலைமையில் ஏராளமான தலைவர்கள் anbumani ramadas தலைமையில் கலந்து கொண்டார்கள். ஆனால் ramadas அவர்கள் தலைமையில் இருக்கிற கட்சிக்கு பெரிய அளவில் கூட்டம் கிடையாது. கட்சி தலைவர்களுடைய பங்களிப்பில் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இளைஞராக கட்சியை அடுத்த தலைமுறை நடத்தி கொண்டு போகிறவராக anbumani ramadas இருக்கிறாரு. ramadas அவர்களுக்கு வயதாகிவிட்டது. அந்த காரணமாக இளம் தலைவர்கள் எல்லாமே அவருடைய பின்னால போகல, பழைய முதிர்ச்சி அடைந்த தலைவர்கள் மட்டும்தான் ramadas பின்னணியில் இருக்கிறாங்க. இந்த நிலையில கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக இளைஞரணி தலைவராக முகுந்தனை அறிவித்திருக்கின்றார். இது இன்னும் இந்த போட்டியை உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போயிருக்குது என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நிலையில கட்சி ஒரு நல்ல நிலையில் இருக்கணும், தொடரணும் அப்படின்னா ramadas அவர்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். முடிவெடுக்கிற இடத்துல அவர் தான் இருக்கிறாரு. வயசாயிடுச்சு, அதனால கட்சியிலிருந்து ஒதுங்கி இருப்பதே மிக சிறந்ததாக இருக்கும். அவருடைய தந்தை என்ன கற்றுக் கொடுத்தாரோ, ramadas அவர்கள் கடந்த ஒரு 20 வருஷமாக anbumani ramadas அவர்கள் கட்சியில் இருக்கிறாரு. அவருடைய தந்தை எதை அவருக்கு கற்றுக் கொடுத்தாரோ அதை வைத்துதான் pattali makal katchy எதிர்காலத்தில் இயங்க போகிறது, நடக்கப் போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. உதாரணத்திற்கு தற்பொழுது முதலமைச்சராக இருக்கின்ற mk stalion அவர்களுக்கு அவருடைய தந்தை ஒரு 40 வருஷமாக அவருடைய அருகில் வைத்து அரசியலை தெல்ல தெளிவாக கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அந்த அடிப்படையில mk stalion அவர்கள் தற்பொழுது சிறப்பாக கட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். நல்லா நடத்துறாரா இல்லை எதிரான மக்களுக்கு எதிராக நடத்துறாரா அப்படிங்கிறது வேற விஷயம். அவருடைய தந்தை எதை கற்றுக் கொடுத்தாரோ, தந்தையிடமிருந்து எதை அவர் கற்றுக்கொண்டாரோ அந்த அடிப்படையில திமுக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போலவே பாட்டாளி மக்கள் கட்சியும் எதிர்காலத்தில் இயங்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இருக்க போவதில்லை. அடுத்ததாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்களுடைய சமரச முயற்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக தோல்வியில் முடியும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.